என்னுடை வஞ்சக இயற்கை யாவையும் பொன்னுடை விடைநோய் பொறுத்து கொண்டு நின் தன்னுடை அன்பர்தம் சங்கம் சார்ந்து நான் நின்னுடை புகழ்தனை நிகழ்த்த செய்கவே.
வணக்கம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா விரதம் குவலயமெல்லாம் ஓங்குக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நன்று நினைத்து எல்லோரும் வாழ்க இசைந்து. இந்த பதிவில் தியானம் செய்வோர்க்கு வள்ளலார் சொன்ன மிக முதன்மையான 8 தகவல்கள் பற்றி பார்க்கப் போகின்றோம். வள்ளலார் சொன்ன துவைத தியானம் பற்றி பார்க்கப் போகின்றோம். வள்ளலார் சொன்ன தியானத்தின் 3 நிலைகள் பற்றி பார்க்கப் போகின்றோம். தியானம் செய்வோருக்கு மிக முதன்மையான 8 தகவல்கள். 1. ஏதாவது ஓர் உருவத்தை தியானிக்க வேண்டும். நிஷ்கலமாய் இருக்கப்படாது, உருவமாக இருக்க வேண்டும். அருவமாக தியானிக்கப்படாது. பின் உருவம் கரைந்து அருவமாகும். துவைதமாக இருந்தால் அத்வைதம் தானே ஆகும். எப்படியெனில் பார்க்கும் தான் கெடுவது அத்வைதம், பார்க்கப்படும் பொருளும் கெடுவது அதீதம், சத்தியம் என்கின்றார் வள்ளற்பெருமான். இதில் வள்ளற்பெருமான் என்ன சொல்கின்றார் என்றால், தியானம் செய்யும் பொழுது ஏதேனும் உருவத்தையே தியானிக்க வேண்டும். எண்ணங்களை மட்டும் கவனிப்பதோ சுவாசத்தை மட்டும் கவனிப்பதோ தியானம் ஆகாது. அது தியானத்திற்கான அடிப்படை பயிற்சிகளே ஆகும். ஒன்றும் இல்லாமல் அருவமாகவும் தியானிக்க கூடாது, உருவமாக தியானிக்க வேண்டும். உருவமாக தியானிக்கும் போது உருவம் கரைந்து தானே அருவமாகும். துவைதம் என்றால் இரண்டு, அத்வைதம் என்றால் ஒன்று. தியானத்தில் இரண்டுண்டு. ஒன்று பார்க்கும் நாம், மற்றொன்று பார்க்கப்படும் பொருள். ஆக இரண்டு. இது துவைதம். இப்படி துவைதமாக தியானித்தால் அத்வைதம் தானே ஆகும் என்கின்றார் வள்ளற்பெருமான். எப்படி என்றால், பார்க்கும் தான் கெடுவது அத்வைதம் என்கின்றார். அதாவது பார்க்கப்படும் பொருள் இருக்கும், பார்க்கும் நாம் இருக்க மாட்டோம். அதுவே அத்வைதம். தியானத்தில் எதை பார்க்கிறோமோ அதுவாகவே நாம் ஆகிறோம். எனவே பார்க்கும் நாம் இல்லாமல் போகிறோம். இதை எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், வள்ளற்பெருமான் சொன்ன தியான முறைப்படி நமது புருவ மத்தியில் ஆன்ம அறிவு என்கின்ற கற்பூரத்தில் கடவுள் அறிவு என்கின்ற தீபம் விளங்குவதாக பாவித்து தியானம் செய்வதாக வைத்துக் கொள்வோம்.